அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். நான் இப்போ என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த சக்கர யோகம் என்ற யோக அமைப்பை சொல்கிறேன், கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. ஏன்னா இந்த ஆடி மாதம் முழுவதும் யோகங்கள் நிறைந்த மாதம், அதே போல் இறை அருளை பெறக்கூடிய மாதம் என்ற அடிப்படையில் சாஸ்திரத்தில் இருக்கும் யோகங்கள் அமைப்பை சொல்லின்னு வரேன். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. ஏன்னா இதெல்லாம் எத்தனை பேருக்கு தெரியும் என்பது எனக்கு தெரியாது. சாதாரண மனிதர்கள் தெரிஞ்சு வச்சுங்க, உங்களுக்கு சிறப்பு. ஏன்னா இப்போ ஜோதிடம் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், ஜோதிடம் தெரியாதவங்களுக்கு தெரியாது. அது அடிப்படையிலேயே உங்களுக்கு நான் தெரிவிச்சுட்டுங்கிறேன். நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. இப்போ சர்க்கரை யோகம்னா ஒரு ஜாதகருக்கு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் லான்னு போடுற லக்கணம், அங்கே லக்கணத்திலிருந்து தொடர்ச்சியாக மூணாம் இடம், ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம் ஆகிய இடங்களில் ஏதேனும் கிரகங்கள் இருந்தால் சக்கரை யோகம் ஏற்படும். கருத்தில் கொள்ளுங்க. மூணில் ஒரு கிரகம் இருக்கணும், அஞ்சில் ஒரு கிரகம் இருக்கணும், இல்லை ஏழில் ஒரு கிரகம், ஒம்பதில் ஒரு கிரகம், ஒன்று இருக்கலாம், இல்லை ரெண்டு இருக்கலாம், இல்லை மூணு இருக்கலாம். இந்த இடத்துலலாம் எதா கிரகம் இருக்கணும். அப்படி கிரகங்கள் இருந்தால் இந்த சக்கரை யோகம் ஏற்படும். இந்த யோகம் பெற்றவர்கள் அரசருக்கு இணையான செல்வாக்குடன் ராஜபோக வாழ்க்கையை வாழக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரும். அவங்க ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் அவங்களுக்கு அபூர்வமான வாழ்க்கை, ராஜயோக வாழ்க்கை அமைய பெற்று சிறப்பான வாழ்க்கையை வாழ்வாங்க. நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.